நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு கத்திரிக்காய் தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி, அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, மூணு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வதக்கணும். வதக்கிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டேன். அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் காரம் போட்டுக்குங்க. இதோட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் ஒவ்வொரு கத்திரிக்காயும் காம்போட ஆறு பீஸாக வெட்டியிருக்கேன். எவ்வளோ மெலிசாக வெட்ட முடியுமோ வெட்டிக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் அப்படி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ ஒரு அதே கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் அந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டு எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கணும். வதங்கினோன்னா பார்க்க கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கிட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வெந்துட்டு பாருங்கள். இப்போது இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு தாளிச்சிருவோம். வேற ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கத்திரிக்காய் பொரித்த எண்ணெயை நான் அதில் ஊற்றிட்டேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் கடுகு பொரியட்டு. கடுகு ஜீரகம் பொரிஞ்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, அதோட அரைச்சி வச்ச மசாலா கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு காரம் பார்த்துங்க. காரம் பத்தலைன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் கத்திரிக்காய் அதில் போடணும். நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வருது. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் அதில் போடணும். உடையாமல் கொஞ்சம் மெதுவாகவே கிளறி விட்டு அதிலே நல்லா நல்லா வேகட்டும். வெந்தோன்னா சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிட்டு சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷன். ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் சாதத்தோட இந்த கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காய் கிரே அந்த தொக்கில் உள்ள கிரேவியை வச்சு கூட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.